அனைவருக்கும் வணக்கம். ஒரு குருகிட்ட போய் ஒரு சீடர் கேட்குறாரு, ஐயா நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போதும் சோகமாக இருக்கும்போதுமே ஒரே மாதிரி இருக்கிறீங்க, எந்த கவலையும் கொள்றதில்ல, அது எப்படிங்கய்யா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குரு சொன்னார், நான் இந்த விஷயத்த ஒரு கழுதுகட்டிருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே சீடர், எப்படிங்கய்யா கழுதுகட்டிருந்து கற்றுக்கிட்டீங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஒரு கழுதை காலையில் தன்னுடைய முதுகில் அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு போகும்போது எந்த ஒரு சங்கடமும் படாமல் அப்படியே அமைதியாக தூக்கிட்டு போகும். சாயந்தரம் துவைச்ச துணியை திருப்பி கொண்டு வரும்போதுமே எதுவும் பண்ணாமல் அப்படியே சந்தோஷப்படாமல் துள்ளி குதிக்காமல் காலையில் எப்படி போச்சோ அப்படி தான் வரும். ஸோ நமது வாழ்க்கையில் இன்பமும் வரும், அந்த துன்பமும் வரும். இன்பம் வரும்போது ரொம்ப கொண்டாடவும் கூடாது, துன்பம் வரும்போது ரொம்ப சோகமாகவும் கூடாது. ஸோ இந்த விஷயம் கழுதிக்கு ம கழுதை கற்றுக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்மளும் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.